உலக ஆசை இஸ்லாத்தை கருவறுக்கின்ற முஸ்லிம்கள். இந்த உலக ஆசை ஒரு மனுஷன் உள்ளத்துல வந்துட்டுமெண்டா இந்த இஸ்லாத்தை பத்திய கணக்கு அவன் உள்ளத்துல இருக்காது. இஸ்லாத்தை பத்திய கணக்கு இருக்காது. அதுல ஒன்று, இன்றைக்கு நிறைய முஸ்லிம்கள் பேர் தாங்கி முஸ்லிம்களாக வாழ்கிறார்கள். வாக்கு மீறல் என்பது சர்வசாதாரணம். வாக்கு மீறுதல் என்பது சர்வசாதாரணம். ஒரு காலத்துல நம்பிக்கைக்குரியவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருந்தாங்க. எல்லா வீட்டிலையும் நம்பி ஒரு முஸ்லிமை கூப்பிட்டு ஒரு வேலையை கொடுத்தா அப்படியே அழகா செய்வான். நம்பிக்கைக்கு உரிய ஒரு நம்பிக்கை சின்னம். மாற்று மத உறவுகள் கூட முஸ்லிம்களை நம்பினாங்க. பேங்கில் அவங்க ஏதாவது நகையில வைக்கிறத விட முஸ்லிம்களை நம்பித்தான் என்ன செஞ்சாங்க. ஆரம்ப காலங்களில் ஒவ்வொரு வீடுகள்லையும் முஸ்லிம்களுடைய வீடுகளில் பெரிய பெட்டகம் இருக்கும். அந்த பெட்டகத்துக்கு மேலதான் சில ஆட்கள் பாயே விரிச்சிட்டு தூங்குவாங்க. யாரும் கள்ளங்கிள்ளனெல்லாம் அங்க வரமாட்டாங்க. பேங்கை விட பெரிய இரும்பு லொக்க விட பெரிய பவர் அதுக்கு இருந்துச்சு. காரணம் அந்த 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 பெட்டகத்துக்குரிய பவர் அல்ல, அது முஸ்லிம்களுக்குரிய பவர். ஏன்னா முஸ்லீம் என்றா அப்படிதான் நம்பிக்கையோடு இருப்பான், நாணயத்தோடு இருப்பான், வாக்கு கொடுத்தா வருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஆரம்ப காலத்துல முஸ்லிம்கள்ட்ட இருந்துச்சு. இப்ப எல்லார்ட்டையும் நம்பிக்கை என்பது சர்வ சாதாரணமா யார்கிட்டையும் இல்லை, அது ஒரு சப்ஜெக்டே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு பேர் தாங்கி முஸ்லிம்கள் இன்றைக்கு நிறைய பேர் மாறிட்டாங்க. நிறைய முஸ்லிம்கள் மாறிட்டாங்க. வியாபாரத்தில் நம்பிக்கை இல்லை. இன்றைக்கு நிறைய பேர் பிஸ்னஸை பாருங்க, நீங்கள் சைனாவுக்கு போகிறது, சைனாவுக்கு போய் அங்கே உள்ள லோக்கல் குவாலிட்டி எல்லா சாமானையும் வாங்குற, வாங்கிட்டு ஊருக்கு வந்து வீட்டுக்குள்ள ரகசியமாக லேபிள் அடிக்கிற. அதில் ஒன்று தான் இந்த ஃபேனுக்கு அடிக்கிற லேபிள். இந்த கேடிகே ஃபேனில் 3 குவாலிட்டி இருக்குது. அதில் நல்ல நம்பர் 1 அது 12,000 சுச்சமோ 9,000 சுச்சமோ. அடுத்தது ஒரு 6,000 சுச்சம் ரூபா, அது செகண்ட் குவாலிட்டி. அடுத்தது சர்வசாதாரண 2,000 சுச்சம் 3,000 ரூபா. இது என்னண்டா சைனாவுடைய அந்த லோக்கல் குவாலிட்டியை கொண்டு வந்து நல்ல குவாலிட்டி அப்படின்னு காட்டுறதுக்காக எங்கட பெயர் தாங்கி முஸ்லீம்கள், பெயர் தாங்கி முஸ்லீம்கள் வர்த்தகர்கள் என்ன செய்யறண்டா, அந்த ஃபேண்ட லேபலை கலட்டி போட்டு இவர் ஒரிஜினல் மாதிரி அடித்த லேபலை ஒட்டி கடை கடையா போடுற. முஸ்லீம்களை மற்றவங்களை ஏமாத்துகின்ற அப்பட்டமான பிஸ்னஸ் இன்றைக்கு முஸ்லீம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம்கள் அல்ல, மன்னிச்சு கொள்ளணும், பெயர் தாங்கி முஸ்லீம்கள். லோக்கல்னா லோக்கல்னு சொல்லி வில்லு, ஒரிஜினல்டா ஒரிஜினல் சொல்லி வெள்ளு. உண்ட உலக ஆசைக்காக, பொருளாதார மோகத்துக்காக இஸ்லாமியன் என்ற பட்டத்தை மற்றவனையும் நச்சரிக்கின்ற அடிப்படையில் ஏன் இந்த அநியாயம்? எப்படி தொங்கும்? எப்படி அல்லாஹ் தஆலா இந்த பொருளாதாரத்தில் பரக்கத்து செய்வான்? காலமெல்லாம் அந்த இடத்துல தான் இருப்பான். அந்த பிசினஸ்காரன் உயர மாட்டான், உயர மாட்டான். அவன் உயர்ற மாதிரி தெரியும், விழுந்துடுவான், அல்லாஹ் புழுத்தாட்டிடுவான். அவனோட பிள்ளைக்கு நோய் தொங்காம வந்துகிட்டே இருக்கும், குடும்பத்துக்கு நோய் தொங்காம வந்துகிட்டே இருக்கும், பொருளாதாரத்துல நிறைய பரக்கத்தெல்லாம் அப்படியே எடுபட்டு போயிடும். எந்த நாள் பார்த்தாலும் அவன் வாங்கின வாகனம் ஆக்சிடென்ட் பட்டுக்கிட்டே இருக்கும். கிரேஜிக்கும் அவனுக்கும் தான் வேலை இருக்கும். அவன் எல்லா வேலையும் முடிஞ்சு அவனுக்கு டென்ஷன் கூட இருக்கும், ஃப்ரீடம் இருக்காது, அவன் பொருளாதாரத்தில் பரக்கத்து இருக்காது. காரணம், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் மோசடி செய்கிறானோ அவன் எங்களை சார்ந்தவன் அல்ல. அதனால இப்படிப்பட்டவங்களை நம்ம சொல்றோம், இவங்க முஸ்லீம்கள் என்று பெயர் தாங்கிகள். ஒரு இஸ்லாமியன் என்ன செய்வான்? தவக்கல் துவல்லா, அல்லாஹ் தான் ரிஸ்க் தார, எவனும் அல்ல. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ரிஸ்க் தரக்கூடாது என்று ஏதாவது ஒரு குற்றத்தை அவர்கள் எங்கள் மீது சுமத்த வந்தாலும் அல்லாஹ் ரிஸ்க் தருவான் என்ற அந்த ஈமானிய பலத்துக்கு சொந்தக்காரன் முஸ்லிம். ஆனா இவன் இன்றைக்கு மாற்று மத உறவுகளை விட இவன் என்ன செய்யறான்னு பார்த்து, அவனுக்கு தான் ஹலால் ஹராம் அவனுக்கு வேலை இல்லையே, அவனுக்கு ஹலாலும் உண்டுதான் ஹராமும் உண்டுதான், அது அவன் மார்க்கம் அப்படித்தான் போதிக்குது. ஆனா எங்கட முஸ்லீம்களை பொறுத்த மட்டும் ஒன்னால மற்றவன் ஏமாத்தப்படக்கூடாது. ஆனா இன்றைக்கு நிறைய பேர் தாங்கி முஸ்லீம்கள் இந்த பிஸ்னஸை சிரிச்சுக்கிட்டு மற்றவனை புழுத்தாட்டுற மாதிரி மற்றவன் குழியில புழுற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இவங்க உலகத்திலையும் உலக ஆசையிலையும் புழுகுறாங்க. மறுமையில் இவர்களுக்கு நரகம் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. மன் கஷனா ஃபலைஸ மின்னா. ரசூல்லா வாராரு, ஒருவர் அவர் சாமான் அப்படியே வச்சிருக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாருண்டா, மேலே காஞ்ச சாமானையும் கீழே கோதுமையுடைய ஈர கோதுமையும் வச்சிருக்கிறார். இப்போ சில பெட்டாவுல பிஸ்னஸ் நடக்கிறது தானே, இந்த நல்ல பழத்தை காட்டி கெட்ட பழம் கொடுக்குற மாதிரி அன்றைக்கு ஒரு நபித்தோழர் என்ன செய்கிறார், அப்படி ஒரு பிஸ்னஸ் செய்கிறார். இப்போ நம்ம போய் 100 ரூபாய்க்கு 5 அப்பல் என்று சொன்னால் 5 அப்பல் எடுத்து கொடுக்கக்கூட அவன் 3 கீழே போட்டுட்டு அவன் வச்ச 3 எடுத்து நம்மட 2ஓட சேர்த்து தார எத்தனையோ வீடியோ பார்த்தோம். எங்கட ஆக்களும் செய்கிறாங்க. அங்கே பெட்டாவுல உள்ள நிறைய தராசை பார்த்தீங்கன்னா நீங்கள் 250 வச்சா 500க்கு காட்டும், 500 வச்சா 1 கிலோவுக்கு காட்டும். அப்படி தராசுல குளறுபடி அடிக்கிறேன், அப்படி பிசினஸ் இன்னைக்கு நடக்குது. ஆனா இவங்களெல்லாம் பெயர் தாங்கி முஸ்லிம்கள். ரசூலாவுடைய காலத்தில் அவர் காஞ்சத்தை மேலே வச்சு ஈரத்தை உள்ளுக்கு வச்சாரு. ரசூலா கையை போட்டு எடுத்து பார்த்தாரு, ஈரம் அப்படியே அடியில் இருக்குது. என்னப்பான்னு கேட்டாரு. இல்லை யார் ரசூலா, இப்படித்தான் பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலா சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா.
யார் மோசடி செய்கிறானோ அவன் எங்களை சார்ந்தவன் அல்ல, யார் ஏமாற்றானோ அவன் எங்களை சார்ந்தவன் அல்ல என ரசூலுல்லாஹ். இன்றைக்கு நிறைய பெண்களுக்கும் இந்த பிஸ்னஸ் தெரியும். ஆனால் பெண்கள் மாப்பிள்ளை விஷயத்தில் தலையிடுறே இல்லை, தாரத்தை எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கொள்றீ. யோசிங்கம்மா, உங்களுக்கு தாரது ஹலாலான சம்பாத்தியமாண்டி யோசிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இதை பற்றி பெண்ணுக்கும் அறிவில்லை, ஆணுக்கும் அறிவில்லை. ஆனால் மனசு சொல்லுது, உள் மனசு சொல்லுது, நம்ம செய்கிற அநியாயம்தான் என்று சொல்லுது. இதுக்கு முஸ்லிம்கள் பொறுப்பல்ல, இவர்கள் பெயர் தாங்கி முஸ்லிம்கள். இதை எங்கட முஸ்லீம் சமூகத்தில் போட்டு பார்க்க வேண்டிய தேவை மற்றவர்களுக்கு இல்லை என்பதை நான் இந்த இடத்திலே வினயமாக வேண்டிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த உலக ஆசை வந்ததால் இன்றைக்கு வட்டி சர்வ சாதாரணமாக எல்லார வீட்டையும் தட்டிக்கிட்டு இருக்குது. நிறைய பேரை ரோட்டில் போட்டுட்டு, நிறைய பேரை கஷ்டத்தில் புழுத்தாட்டிட்டு, நிறைய ஜமாத்துக்களுக்கு சாதகமான ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் கார் வாங்குறேன்னா இப்படித்தான் கார் வாங்கணும், அது என்ன செய்யற நீங்க வாங்குங்க அப்படின்னு ஃபத்வா கொடுத்துட்டாங்க. 90 விதமான ஓடுற காரெல்லாம் சொந்த காரெல்லாம் பேங்கட கார். அவன் விரும்பினா தூக்குவான், விரும்பினா வைப்பான். பினான்ஸ் கம்பெனியால் ஒவ்வொரு நாளும் சுத்திக்கிட்டே தெரிகிறான். எத்தனை பேர் காசு கட்டுறதுக்கு வக்கில்லாம இருட்டு காணிக்குள்ள போட்டு லைட்டை ஓ பண்ணி போட்டு நம்பர் பிளேட்டை கலட்டிக்கிட்டு வந்தவங்களை நான் கண்ணால பார்த்துருக்குறேன். ஏன் உன்ட சொந்த வாகனமா இருந்தா ஏன் உனக்கு உதைக்குது இது? அட யாரையோ காணியில போய் தண்டை காசை கொடுத்து நம்பர் பிளேட்டை கலட்டிக்கிட்டு வார அளவுக்கு இன்னைக்கு ஊராட்டு வாகனத்தை ஓடிக்கிட்டு இன்னைக்கு உலக ஆசையில எங்களோட சமூகம் வாழ்ந்துகிட்டு இருக்குது. இவங்க பெயர் தாங்கி முஸ்லிம்கள், இஸ்லாத்தை கருவறுக்குகின்ற முஸ்லிம்கள். இவங்களை பார்த்து தான் இன்றைக்கு media எல்லாம் முஸ்லிம்களை நச்சரிக்கின்ற அடிப்படையிலும் கேவலப்படுத்துகின்ற அடிப்படையிலும் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.